Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து பஜ்ஜினாலே நம்ம கடலை மாவு வச்சு தான் ரெடி பண்ண போ ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து துவரம் பருப்பை வச்சு Bajji வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். நம்ம வந்து Bajji செய்யணுன்னாலே நமக்கு வந்து கடலை மாவு தான் ரொம்ப தேவைப்படும். இப்போ நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு வந்து ஒரு cup எடுத்திருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துவரம் பருப்பை நல்லா ஊற வச்சு நம்ம வந்து கடலை மாவுக்கு பதிலாக அந்த துவரம் பருப்பை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு நம்ம வந்து மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை ரெண்டையுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இந்த துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நிறைய பேர் இதை வந்து எதுவுமே வந்து செய்ய மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிடுவாங்க, அப்படி வாங்காமல் விட்டுருவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஒருவேளை சாம்பார் வைக்க விருப்பப்படலைனாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதையும் இங்கே பாருங்கள், இது வந்து ரேஷனில் வாங்கின அந்த பச்சரிசி தான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையுமே வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து துவரம் பருப்பு வந்து அரிசியை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். உப்பு இப்போ இந்த ஆஃப் டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக இதில் வந்து கரம் மசாலா பொடி வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா அந்த துவரம்பருப்போட வாசம் வந்து நமக்கு ரொம்ப தெரியாது. சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கரம் மசாலா போட்டு ஆட் பண்ணி செய்கிறதுனால. இதில் வந்து நீங்கள் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், இல்லைன்னா ப்ரெட்டு எதுனாலுமே இந்த எப்போதும் நம்ம நார்மலாக போடக்கூடிய Bajji மாதிரியே நம்ம போடலாம். இப்போ இதில் வந்து நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி விட்டு நம்ம எப்போதும் Bajji மாவை எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து சோடா உப்பு எதுவுமே போட வேண்டாம். நமக்கு வந்து ஒன்று போல் நல்லா ஃபைனாக நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா இப்படி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக வந்து பீட் பண்ணுங்க. அப்படி செஞ்சாலே நமக்கு போதும். சோடா உப்பு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். சோடா உப்பு வந்து வயிற்றுக்கு ரொம்ப கெடுதல். இப்போ வந்து கடலை மாவு வச்சு செஞ்சிங்கன்னா Bajji சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு சாப்பிட முடியாது. அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேட்டர் வந்து ரெடி பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். இன்னும் இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும்.
இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கட்டும். அப்படின்னா தான் நம்ம வந்து வாழைக்காய் வந்து இதில் முக்கி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வாழைக்காய் ஒரு வாழைக்காய் ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டே ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து தின்னாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து Bajji மாதிரி போட்டு எடுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஒரு மூணு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணணும்னு நினச்சேன், கொஞ்சம் மறந்துட்டு. இப்போ வந்து இந்த இதை வந்து அப்படியே வந்து அந்த மாவில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி செய்யும்போது அது எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் வந்து எண்ணெயை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒவ்வொரு இதாக நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து வாழைக்காய் வந்து நல்லா நீளமாக இருக்கிறதுனால இதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிடுதேன். இது வந்து ரொம்ப மாவு வந்து தண்ணியாக கரைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், எல்லா பக்கமும் அந்த கோட்டிங் படக்கூடிய அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நல்லா பெருசாக உப்பிக்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை பார்த்தா யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க நம்ம வந்து துவரம் பருப்புல தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்கிறது. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அருமையாக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிறதையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.